என் பேர் சந்திரா. நான் காஷ்மீர்லேருந்து வரேன். பேரன் கப்பலுக்கு போயிட்டு 6 மாதம் சம்பளமே கிடைக்கல. போன மாதம் வந்து நான் விண்ணப்பம் எழுதி போட்டு ஐயாட்ட ஜெபிச்சுட்டு போனேன். அவனுக்கு சம்பளம் கிடச்சிது. அது மாதிரி என் மகளுக்கு வீடு கட்ட வீடோ ஒரு இடமா கேட்டிருந்தேன். அது நல்ல ஒரு இடம், வீடு கட்ட ஒரு இடம் கிடச்சிது. இடத்த தந்த ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றியும், ஜெபிச்ச அண்ணனுக்கும் நன்றி சார்.
சோத்திரம். என் பேர் அகிலா, என் மகள் நான்சி. நாங்கள் சேத்பேட்டிலேருந்து வரோம். என் மகளுக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு நான் இங்கே எத்தனையோ வாட்டி ஜெப குறிப்பு கொடுத்துருக்குறேன். இவ வந்த அன்னைக்கு ஐயாவோட பிள்ளைக்கு திருமணம். அப்பா எங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்க ஐயா. அந்த பத்திரிக்கை நாங்கள் வாங்கின்னு போனோம். ஐயா சொன்னாங்க, அந்த பத்திரிக்கை நீங்கள் எடுத்துன்னு போகிற அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கும்னு சொன்னாங்க ஐயா. அதை எடுத்துன்னு போய் வச்ச அதே மாதத்தில் இவளுக்கு 2 வரன் வந்தது. ஒன்று மலேசியாலேருந்து வந்தது, ஒன்று துபாயிலேருந்து வந்தது. எங்களுக்கு என்ன இவ்வளோ தூரத்துலேருந்து வருது அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து பார்த்தோன்னே மகளை பிடிச்சிச்சு. இப்போ இந்த மாதம் 6ஆம் தேதி அவளுக்கு நிச்சயதார்த்தம், 7ஆம் தேதி திருமணம். ஆண்டவர் இந்த அற்புதம் செஞ்சதுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேங்க.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறீர், என்ன வார்த்தை சொல்லி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. கண்ணீரோடு நான் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை, இந்த நாள் என் பிள்ளைகளுக்கு வெற்றியின் நாள் என்று சொன்னார். ஹல்லேலூயா. இன்றோடு கூட என் பிள்ளைகளுடைய எல்லா தோல்விகளுக்கும் முடிவை கொண்டு வந்து என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நான் வெற்றியை கொடுக்கும்படி, ஜெயத்தை கொடுக்கும்படி, ஜெயமெடுத்த தேவனாக, வெற்றியின் தேவனாக, ஜெகோவா நிசியாக என் மக்கள் மத்தியிலே நான் உலாவப் போகிறேன் என்று சொல்லி, அதற்கு ஆதாரமாக ஆண்டவர் கொடுத்த வசனம் கொலோசேயரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14, 15 ஆகிய வசனங்கள்.
நமக்கு எதிரடையாகவும்,
நமக்கு எதிரிடையாகவும்,
கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும்,
கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும்
இருந்த கையெழுத்தை குலைத்து,
இருந்த கையெழுத்தை குலைத்து,
அதை நடுவில் இராதபடி எடுத்து,
இனி அதை நடுவில் இராதபடி எடுத்து,
சிலுவையின் மேல் ஆணி அடித்து,
சிலுவையின் மேல் ஆணியடித்து, துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு,
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு, வெளியரங்கமான கோலமாக்கி,
வெளியரங்கமான கோலமாக்கி,
அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் அனுபவித்த எல்லா தோல்விகளையும் ஆண்டவர் சிலுவையிலே ஆணி அடித்து விட்டார். ஹல்லேலூயா. அவர் சிலுவையிலே ஆணி அடித்து மகிமையாய் வெற்றி சிறந்தவர். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு விசேஷித்த வெற்றியின் வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுப்பதற்காக வெற்றியின் தேவன் என்கிற பெயரோடு இந்த பூமியிலே உலாவுகிற ஜெகோவா நிசி இன்றைக்கு உங்களை தங்களுடைய கையிலே கண்ட்ரோல்லே கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்கிறார். கடந்த காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே தோற்றுப்போன நிலைமையிலே நீங்கள் வந்திருக்கலாம். உங்கள் ஊழியத்திலே நீங்கள் தோற்றுப்போன நிலைமையிலே வந்திருக்கலாம். தொழிலிலே தோற்றுப்போன நிலைமையிலே வந்திருக்கலாம். வேலை ஸ்தலத்திலே தோற்றுப்போன நிலைமையிலே வந்திருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தோற்றுப்போன நிலைமையிலே வந்திருக்கலாம். படிப்பிலே தோற்று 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 அவமானத்தோடு நீங்கள் வந்திருக்கலாம். உங்களுடைய தோல்விக்கு ஆண்டவர் இன்றைக்கு சாவுமணி அடித்து இன்றிலிருந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஹல்லேலூயா. 2000 வருஷங்களுக்கு முன்பாக நம்முடைய தோல்விகளை எல்லாம் ஆண்டவர் சிலுவையிலே ஆணி அடித்து மகிமையாய் வெற்றி சிறந்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியை கொடுக்க விரும்புகிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, நமக்கு எதிரடையாக இந்த பூமியிலே நமக்கு எதிராளியாக கண்களுக்கு தெரிகிற சில விரோதிகள் இருப்பார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், படிக்கிற இடத்துல கல்லூரியில் உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், பள்ளிக்கூடத்தில் எதிரிகள் இருக்கலாம், வியாபாரத்தில் கூட எதிரிகள் இருக்கலாம், ஏன் ஊழியத்திலே கூட எதிரிகள் இருக்கலாம். இவர்களெல்லாம் நம்முடைய கண்களுக்கு தெரிந்து நமக்கு எதிரியாயிருக்கிறவர்கள். இவர்களை நாம் சமாளித்துக் கொள்வது எளிதாக ஆண்டவருடைய பலத்தோடு நாம் சமாளித்துக் கொள்ளலாம். ஆனால் நமக்கு பின்னணியில நமக்கே தெரியாமல் ஒரு கூட்ட எதிரிகள் நமக்கு பின்னால இருக்கிறார்கள். அவர்களை பிசாசானவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார், சோதனைக்காரன் என்று அவர் சொல்லுகிறார். இந்த சோதனைக்காரன் தான் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சோதனைகளை கொண்டு வருகிறவன். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்னென்ன நாள் என்ன விபத்து, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு அவமானம், இந்த மாதிரி ஒரு பாவத்தில் இழுத்து தள்ளுவது என்று சொல்லி சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு வாலிபர்கள், வயதானவர்கள் என்று யாரையும் விடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அநேக தோல்விகளை கொண்டு வருவதற்காக, நம்மை அழிப்பதற்காக நமக்கு எதிரடையாக செயல்படுகிற ஒருவன் இருக்கிறான். அவன் பிசாசானவன். நமக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற அந்த பிசாசானுடைய கோட்டங்களை அழிக்கதான் இயேசு சிலுவையிலே நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். ஹல்லேலூயா.
ஆண்டவர் இந்த பூமியிலே மனுஷனை உண்டாக்கும் பொழுது பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆகாயத்து பறவைகளையும் மச்சங்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆளுகையின் அதிகாரத்தை நம் கையிலே கொடுத்தார். ஆனால் மனுஷனோ கேவலம் ஒரு பழத்திற்காக அந்த ஆளுகையின் அதிகாரத்தை விட்டு போட்டான். போஜனத்திற்காக அந்த ஆளுகையின் அதிகாரத்தை விட்டு போட்டான். அதை பிசாசானவன் வாங்கி கொண்டான். அந்த ஆளுகையின் அதிகாரத்தை அவனுடைய கையிலிருந்து மறுபடியும் பெற்று நமக்கு கொடுப்பதற்காகத்தான் இந்த பூமியிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். இந்த பூமியிலே நமக்காக அவர் ஜீவனை கொடுத்தார். இழந்து போனதை தேடவும் மீட்டு கொடுக்கவுமே இந்த பூமியிலே அவர் வந்தாராம். எதை இழந்து போனோம்? தேவ சாயலை இழந்தோம், தேவனோடு உள்ள உறவை இழந்தோம், தேவனோடு உள்ள ஐக்கியத்தை இழந்தோம், ஏதேன் தோட்டத்து அனுபவங்களை இழந்தோம். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவர் நம்மோடு வந்து பேசுகிற அனுபவங்களை எல்லாம் இழந்தோம். இழந்து போன இந்த ஆவிக்குரிய அனுபவங்களை நமக்கு மறுபடியும் பெற்றுக் கொடுப்பதற்காக வேண்டியே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவதரித்தார். அதற்காகவே இந்த பூமியிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்து சிலுவையிலே மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தி அந்த இழந்து போன அந்த அனுபவங்களையும் இழந்து போன அந்த ஆளுகையின் அதிகாரங்களையும் நம்முடைய கையிலே ஆண்டவர் வாங்கி கொடுத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு எதிரடையாக செயல்படுகிற பிசாசானவன், தந்திரமாக செயல்படுகிற மாந்திரிக சக்திகள், தந்திரமாக செயல்படுகிற பில்லிசூனிய கட்டுக்கள், தந்திரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஏதோ ஒரு ரகசியமாய் செய்யப்பட்ட ஒரு வேள்வி இன்றைக்கு உடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை இழக்க செய்திருக்கலாம், அநேக இழப்புகளை குடும்பத்தில் கொண்டு வந்திருக்கலாம். அது பின்னால் உங்களுக்கு தெரியாதபடி நடக்கிறபடியினாலே எதனால் இந்த காரியம் நடந்தது என்று நம்மால் விளங்கி கொள்ள விடுவதில்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக செய்வனை கட்டுகளினாலே பாதிக்கப்பட்டு உங்களுடைய சரீரத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், சில தோல்வியாதிகள் வந்திருக்கலாம், ஏன் சில நேரங்களிலே கேன்சர் வியாதிகள் கூட வந்திருக்கலாம். அது என்ன காரியம் என்று உங்களால் விளங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கலாம். இன்றைக்கு அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் சிலுவையிலே ஆணி அடித்தார் என்று சொல்லி அதை ஆணி அடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்றைக்கு விடுதலை கிடைக்க போகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, முதன் முதலாகவே ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு எதிர்மறையான காரியங்கள் எல்லாம் இனி உங்களுக்கு சாதகமாய் மாறப்போகிறது. நேற்றைக்கு வரைக்கும் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒவ்வொருவரும் இன்றைக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாய் மாறுவார்கள். காரணம், இந்த வசனம் சொல்கிறது, நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்துக்கள். யார் யார் உனக்கு விரோதமாக கையெழுத்து போட்டாங்களோ, யார் யார் உனக்கு விரோதமாக மொட்டை கடிதாசி எழுதினாங்களோ, அந்த மொட்டை கடிதாசியை வச்சு யார் ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, நாளைக்கு காலையில் போய் எந்த ப்ரூஃபை வச்சு உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த பேப்பரை நீ அந்த ஃபைலில் இருப்பதில்லை. ஆண்டவர் எடுத்து குலைத்து போட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அதன் நடுவிலே இராதபடிக்கு குலைத்து போட்டு சிலுவையிலே ஆணி அடித்தார், மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் தேவதூதர்கள் இறங்கி நின்று அப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்கள். ஒரு முறை அரசாங்கத்தில் பணி செய்கிற ஒரு உயர் அதிகாரி ஒரு சகோதரி என்னை பார்க்க வந்தார்கள். அவர்கள் வந்து சொன்ன காரியம், அவர்களுக்கு விரோதமாக அவர்கள் ரிட்டையர்ட் ஆகிற நாள் கடைசி ஒர்க்கிங் டே அன்னைக்கு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டு அதை நிமித்தம் இவர்களுக்கு வர வேண்டிய எல்லா சலுகைகளை எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பதற்காக அவர்களை காட்டிலும் ஒரு உயர் அதிகாரி ஒருவர் திட்டம் போட்டிருக்கிறார். எதுக்காகன்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்ன அந்த உயர் அதிகாரி சொன்ன ஒரு ஃபைலில் இவங்க கையெழுத்து போடாத ஒரே காரணத்தினால உனக்கு எங்கே வேட்டு வைக்கணும்னு எனக்கு தெரியும், அங்கே வேட்டு வச்சுக்கிறேன், என்ன இருந்தாலும் நீ ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஃபைல் நான் தானே சைன் பண்ணணும், அன்னைக்கு நான் உனக்கு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரியை மிரட்டி விட்டாராம். ஆனாலும் அந்த சகோதரி பயப்படவில்லை. அவர்கள் தைரியமாக தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். ரிட்டையர்மெண்ட்டுக்கு 10 நாட்களுக்கு முன்பாக அவர் சவால் விட்ட காரியம் அவர்களுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. ஆண்டவரே, இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய ஜெப கோபுரத்தை தேடி வந்தார்கள். அவங்க கண்ணீரோட சொன்ன காரியம், ஐயா நான் அந்த கையெழுத்து போட்டிருந்தா அநேக ஏழை பாட ஜனங்களெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க ஐயா, நான் நல்லது தானே செய்தேன், ஆனால் இன்றைக்கு என்னுடைய ஃபைலை எடுத்து இந்த கடைசி ஒர்க்கிங் டே அன்னைக்கு டிஸ்மிஸ் ஆர்டர் கொடுக்கிறதற்காக அந்த அதிகாரி தயாராக இருக்கிறார். எப்படியாவது எனக்கு அந்த அதிகாரியிடத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும், நான் நல்லது செய்த உதவி செய்யும்படிக்கு ஆண்டவருடைய சமூகத்தை தேடி வந்தார்கள். அவர்கள் சொன்ன காரியம், எனக்கு விரோதமாக நிறைய பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி ஃபைலில் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாரு, அதனால் அந்த ப்ரூஃபை வச்சு தான் எனக்கு விரோதமாக அவர் ஆக்ஷன் எடுக்க போகிறாரு. ஆனால் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பணத்தை வச்சு தான் என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், நிறைய பொறுப்புகள் இருக்கிறது, நிறைய காரியங்களை லிஸ்ட்டு வச்சு இந்த காரியங்களை அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை வச்சு நான் செய்யணும்னு வச்சிருக்கிறேன், எல்லாம் எனக்கு இழந்து விடுமோ என்கிற ஒரு பயத்தில் நான் வந்திருக்கிறேன். எப்படி எனக்கு விரோதமாக சில காரியங்கள் நடந்துட்டா அதன் பிறகு என்னுடைய பிள்ளைகளுடைய சுப நிகழ்வுகள் எப்படி நடக்கும் என்னால் விளங்கி கொள்ள முடியவில்லை, எனக்கு பயமாயிருக்கிறது என்று வந்தார்கள். அப்பொழுதுதான் அந்த பிள்ளைகளுக்காக எப்பவுமே நான் சொல்கிறேன், வசனங்களை வைத்து நீங்கள் ஜெபிக்க பழகி கொள்ள வேண்டும். அப்பொழுது இந்த சகோதரிக்காக ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே இவளுக்கு எதிரிடையாகவும் கட்டளைகளால் இவளுக்கு விரோதமாகவும் போடப்பட்ட கையெழுத்துக்களை அந்த ஃபைலிலே இராதபடிக்கு குலைத்து போட்டு சிலுவையிலே ஆணி அடித்து இவளுக்கு விரோதமாயிருக்கிற எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து கொண்டு சிலுவையிலே வெற்றி எடுத்த என் ஆண்டவர் இந்த காரியத்தில் என் பிள்ளைக்கு ஒரு வெற்றியை கொடுத்து நல்லபடியாக சுமூகமாக என் அன்பு மகளுக்கு நீர் விடுதலை கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணி அனுப்பினேன். இனி அதன் நடுவிலே இராதபடிக்கு, உனக்கு விரோதமாய் போடப்பட்ட கையெழுத்துக்கள் அந்த ஃபைலில் இராதபடிக்கு, உனக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கிற ப்ரூஃப் எல்லாம் அந்த ஃபைலில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையில் நீர் இன்றைக்கு ஆணி அடித்ததற்காய் ஸ்தோத்திரம். நாளைக்கு காலையில் அந்த அதிகாரி போய் பார்க்கும் பொழுது அந்த ஃபைலில் பேப்பர்கள் இருக்கிறது, ஒரு சின்ன அடையாளம் கூட இராதபடிக்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ததற்காய் உமக்கு நன்றி. அவர் நிறைய ப்ரூஃப் எல்லாம் எடுத்து சைன் வாங்கி நிறைய பேர்கிட்ட அடிக்கடிக்கு வச்சிருக்கிறார். என்ன நடந்தது தெரியுமா? ரிட்டையர்மெண்ட்டுக்கு 10 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க. அடுத்த 2 நாளில் திடீர்னு அவருடைய வீட்டிலே உடைய மகளுக்கு ஒரு விபத்து வந்து அவளை அழைத்து கொண்டு அவர் ஆஸ்பத்திரிக்கு போனபடியினாலே ஒரு லாங் லீவ் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனை கர்த்தர் கொண்டு வந்தார். லாங் லீவ் போட்டு ஐசியூவில் இருக்கிற அந்த பிள்ளையை பார்த்து கொண்டிருந்தார். இதற்கு இடைப்பட்ட நேரத்திலே இந்த ரிட்டையர்மெண்டெல்லாம் அந்தந்த டைம்ல எல்லாம் சைன் ஆகணும். அதற்கு மாற்றாக செய்யப்பட்டிருக்கிற இன்னொரு அதிகாரியுடைய கையில் அந்த ஃபைல் போகும் பொழுது அதில் அவர் வைத்திருந்த எதிரடையான பேப்பர்கள் ஒன்றுமே இல்லை. நல்லபடியாக அந்த சகோதரிக்கு ரிட்டையர்மெண்டை ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. எல்லாரும் கேட்டாங்க, எப்படி அவங்களுக்கு விரோதமா நிறைய கையெழுத்து போட்ட பத்திரங்கள் உள்ள இருந்ததை எங்க? அந்த அதிகாரி சொன்னார், பாருங்க ஃபைல்ல ஒன்றும் இல்லைங்க, அவங்க அழகா ரெக்கார்டு காட்டுது, அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் நல்லபடியாக அவங்களுக்கு பெனிஃபிட்ஸோட அவர்கள் வெளியே வர கர்த்தர் அவர்களுக்கு அனுக்கிரகம் பண்ணினார். எதுக்கு சொல்றேன்னா, வசனங்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில எடுத்து பயன்படுத்தி அதை நாம் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது, அதை நாம் உரிமை பாராட்டும் பொழுது அது நமக்கு கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் என்ன தந்திரம் பண்ணியிருந்தாலும் சரி, அது பிசாசு பண்ணியிருந்தாலும் சரி, எல்லா திட்டங்களை அதமாக்குவதற்காக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக அவன் சில திட்டங்களை செய்வான், அவற்றை நீங்கள் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அவனுடைய திட்டங்களை அவன் செயல்படுத்தி அழிவுகள் வந்ததற்கு பிறகு, நாசமோசங்கள் வந்ததற்கு பிறகு நீங்கள் அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. வருவதற்கு முன்பாகவே நாம் காத்து கொள்ள வேண்டும். அப்படியானால் அவன் ரகசியமாய் செய்கிற திட்டங்கள் நமக்கு எப்படி தெரியும்? நாம் வரும் காரியங்களை குறித்து ஆண்டவரிடத்திலே கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வரப்போகிற காரியங்கள், வரப்போகிற அழிவுகள், உங்களுக்கு விரோதமாய் பிசாசு வைத்திருக்கிற திட்டங்கள், இவை எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு நாம் செயல்படுத்தும் பொழுது, அதை அதமாக்கி நாம் செயல்படுத்தும் பொழுது கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையிலே வெளியரங்கமாகும். சில வருஷங்களுக்கு முன்பாக நாகர்கோயில் அந்த ஆசீர்வாதம் காம்பவுண்டில் ஒரு கூட்டம் ஒன்று ஒழுங்கு செய்திருந்தார்கள். அப்பொழுது கடைசி நாள் ஜெபத்தில் ஆண்டவர் சொன்னார், எந்தெந்த பிள்ளைகளுடைய சரீரத்தில் பிசாசானவன் தலையிட்டு சரீரத்தில் என்னென்ன கொள்ளை நோய்கள் கொண்டு வந்திருக்கிறானோ, குறிப்பாக இந்த சோரியாசிஸ் வியாதிகள் யார் யாருடைய சரீரத்தில் இருக்கிறதோ அத்தனை சோரியாசிஸ் வியாதிகளையும் ஆண்டவர் இன்றைக்கு குணமாக்குகிறார். கடைசி ஜெபத்தில் நிறைய காரியங்கள் சொன்னால் இந்த சோரியாசிஸை குறித்து ஆண்டவர் அதிகமாக வலியுறுத்தி பேசிக் கொண்டிருந்தார். நாகர்கோயிலில் உள்ள ஒரு வயதான பெரியவர், நான் நினைக்கிறேன் அவருக்கு ஒரு 65 வயது இருக்கும் என்று நினைக்கிறேன். அவருக்கு கிட்டத்தட்ட 15 வருஷமாக இந்த சோரியாசிஸ் வியாதி. அப்படியே கை வச்சு இப்படி தடவுனாருன்னா மீன் செதில் விழுற மாதிரி அப்படியே கொத்து கொத்தா விழும். அப்படிப்பட்ட ஒரு வேதனையோடு அவர் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார். கண்ணீரோடு கதறி ஜெபித்தார். 15 வருஷ போராட்டம், 15 வருஷம் அந்த சோரியாசிஸ் வியாதியினால் அவர் பட்ட கஷ்டம், சரீரமெல்லாம் அரிப்பட்டுக்குமா. அவர் அழுது ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்தார். ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தில் பிசாசானவன் கொண்டு வந்திருக்கிற இந்த கொள்ளை நோயாகிய இந்த சோரியாசிஸ் வியாதியிலிருந்து எனக்கு நீர் விடுதலை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். ஜெபம் முடிந்ததற்கு பிறகு கையில் பார்த்தாச்சுன்னா சிறு பிள்ளைகளுடைய தோலை போல மாறி இருந்துச்சு. அவர் உடனடியாக ஸ்டேஜில் வந்து என்கிட்ட காமிச்சிட்டு சொல்கிறார், ஐயா பாருங்க, என்னுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா சோரியாசினுடைய எல்லா செதில்கள் போய் என்ன அழகாக இருக்கிறது பாருங்கள் என்று சொன்னார். அவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி கூட்டத்திற்கு வரும் பொழுது அதுக்கு முந்தின நிமிஷம் வரைக்கும் ஜெபிக்கிறதுக்கு முன்னால் வரைக்கும் அந்த வியாதி இருந்தது. ஆனால் ஜெபிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த வியாதி எங்கே போச்சுன்னு தெரியலை. அப்புறம் நான் ஜெபிக்கிறதுக்காக அந்த சகோதரனுடைய தலையில் கையை வச்சு ஜெபம் பண்ணேன். அப்பொழுது நான் பார்த்த ஒரு தரிசனத்தை, அதான் சொல்கிறேன், சில நேரங்களில் ஆண்டவர் சில காரியங்களை வெளிப்படுத்தும் பொழுது நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்பொழுது அந்த மகனுக்காக ஜெபிக்கும் பொழுது ஒரு பெரிய மரண ஓலம் கேட்கிறது. அந்த மரண ஓலத்திலிருந்து இந்த மகனை ஆண்டவர் பாதுகாக்கும்படிக்கு ஆண்டவரே அந்த மரணத்தின் விளிம்புல பிசாசு மகனை தூக்கி போட்டு மகனுக்கு விரோதமாக ஒரு பெரிய விபத்தை கொண்டு வந்து அழிக்க பிளான் பண்ணுகிறான். இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிசாசானவனுடைய தந்திரத்தை கேன்சல் பண்ணி ஜெபிக்கிறேன். அது எங்க ஐயாவுடைய வாழ்க்கையில செயல்படக்கூடாது. ஒரு பெரிய விபத்தொன்றில் அவர் சிக்கி அநேகர் அழுகிறது மாதிரி அந்த தரிசனத்தை ஆண்டவர் காண்பிக்கிறார். வரும் காரியங்களை குறித்து வெளிப்படுத்துகிற ஆண்டவர். அவர் வந்தது சோரியாசிஸ்க்கு நன்றி சொல்றதுக்காக முன்னால வந்தார். ஆனால் ஆண்டவருடைய திட்டம், இவர் இன்னும் பல வருஷங்கள் உயிரோடு இருக்க வேண்டும். இவருக்கு விரோதமாய் பிசாசு வைத்திருக்கிற திட்டம், 3 நாட்கள் அன்றைக்கு ஆசீர்வாதம் காம்பவுண்டில் வந்து அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதற்கு காரணமாக என் பிள்ளைக்கு இன்னும் அதிக வாழ்க்கை நாட்களை நான் கூட்டி கொடுக்க வேண்டும். 3 நாட்கள் என் பிள்ளை என் மைதானத்தில் வந்து என்னுடைய வார்த்தையை கேட்டிருக்கிறான். அவனை நான் அழிய விடக்கூடாது. அவனை அழிக்கும்படி பிசாசு வைத்திருக்கிற தந்திரத்தை வெளிப்படுத்தி அதை கேன்சல் பண்ணி ஜெபிக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினார். அதை கேன்சல் பண்ண முடிச்சவன அந்த ஐயா கேட்டார், என்னய்யா எனக்கு ஏதாவது நடக்க போகுதா? நடக்க போகிறதுக்காக பிசாசு சில பிளான் பண்ணி வச்சிருந்தான் நடத்துறதுக்கு. ஆனால் ஆண்டவர் 3 நாள் நீங்கள் கிரவுண்டில் உட்காந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டீங்களே, எப்படி ஆண்டவர் அதை நடக்க விடுவார்? அதனால தான் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி ஜெபிக்க சொல்லிட்டாரு. கேன்சல் பண்ணி விட்டேன் என்று சொல்லி, அதனால என்னை நீங்கள் பயப்படாதீங்க.
என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த கூட்டம் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு அவங்க பிள்ளைகளெல்லாம் சென்னையில் தாம்பரத்தில் இருக்கிறாங்க. பிள்ளைகளை பார்க்க போகிற குஷியில் இங்கேருந்து ஊர்லேருந்து கருப்பட்டி அது இது கொலை கிலை என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஊருக்கு தாம்பரத்துக்கு அவங்க பிள்ளைகளை பார்க்க போயிருக்கிறார். பிள்ளைங்கள்லாம் திருமணமாகி இங்கே செட்டில் ஆகியிருக்காங்க. அங்கே பார்க்க போயிருக்கிறாரு. பிள்ளைகளை பார்க்குற உற்சாகத்தில் என்னாச்சுன்னா, அந்த ட்ரெயின் சரியாக நிற்கிறதுக்குள்ளால கீழே விழுந்து ட்ரெயினுக்கு இடையில தண்டவாளத்துக்கு இடையில உள்ளே மாட்டிக்கிட்டார். வெளியே இல்லை, பிளாட்ஃபார்மில் இல்லை, உள்ளே மாட்டிக்கிட்டார். எல்லாரும் சொல்லிட்டாங்க, உள்ளே விழுந்த இந்த தாத்தா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு கதை, எல்லாம் சுக்கு நூறாக உடஞ்சி போயிட்டாருன்னு. ஆனால் எப்படி உள்ளே விழுந்து எப்படி அவர் பாதுகாக்கப்பட்டாருன்னு யாருக்கும் புரியவில்லை. எல்லா பெட்டியும் போனதுக்கு பிறகு எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, பெட்டியெல்லாம் போயாச்சு. பார்த்தாச்சுன்னா சரீரத்தில் இருந்த முட்டியில் இட்டியில் 2-3 சிராய்ப்பு தான். அவர் வந்து எங்களுடைய ஜெபகோபுரத்தில் வர்றாரு, இப்படி ஒரு விபத்து நடந்துச்சு, இப்படி நான் பாதுகாக்கப்பட்டேன்னு சொல்லி அவர் சொல்கிறார். நான் கேட்டேன், உண்மையிலே பிளாட்ஃபார்மில் விழுந்தீங்களா உள்ளே விழுந்தீங்களான்னு கேட்டேன். ட்ரெயின் போயிட்டு இருக்கும்போது உள்ளே தான் போய் விழுந்தேன்னாரு. யாரு கரெக்டாக தூக்கி கொண்டு அப்படியே படுக்க வச்ச மாதிரி உள்ளே படுத்துட்டு கிடக்கிறாரு. அவருக்கு ஒரு சேதமும் வரவில்லை. பிசாசுனுடைய திட்டங்களை ஆண்டவர் அழித்து போட்டார். ஹல்லேலூயா. அவங்களுடைய மகன்கள் எல்லாம் சொன்னாங்க, ஒரு பெரியவர் உள்ள விழுந்துட்டார் அப்படின்னு உடனே எல்லாரும் ஆச்சரியத்தோட வந்து அவ்வளோதான் அப்பாவுடைய கதை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சாங்க. ஆனால் ஆண்டவர் அவங்க கதையை முடிக்கலை. காரணம் என்ன தெரியுமா? 3 நாட்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் வார்த்தைகளை கேட்க வந்தார். ஹல்லேலூயா. அவர் அன்னைக்கு அந்த சாட்சி சொல்ல மேடைக்கு வராது இருந்திருந்தா ஒருவேளை இந்த காரியம் வெளிப்படுத்தப்படாமல் இருந்திருக்கலாம். அதை நிமித்தம் பிசாசு காரியங்களை செயல்படுத்தி அவர்களுக்கு அழிவை கொண்டு வந்திருக்கலாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட அழிவுகளில் இருந்தெல்லாம் நம்மை மீட்டெடுப்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த பிசாசுடைய திட்டங்களையும் துரைத்தனங்களையும் அவர் சிலுவையிலே ஆணியடித்து மகிமையாய் வெற்றி சிறந்தார். இந்த வசனங்களை சொல்லி உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து அனுப்ப பழகிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு வரைக்கும் எதிர்மறையாய் இருந்த காரியங்கள் நாளையிலிருந்து உங்களுக்கு சாதகமாய் மாறும். இன்றைக்கு வரைக்கும் எதிர்மறையாய் இருந்த அதிகாரிகள் நாளையிலிருந்து உங்களுக்கு சாதகமாய் மாறுவார்கள். காரணம், அவருடைய திட்டங்களை கர்த்தர் இன்றைக்கு அபத்தமாக்கி போட்டார். ஹல்லேலூயா. அப்படியே எழும்பி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போமா? ஆம் அன்பு சகோதரனை சகோதரி, நீண்ட நாட்களாக 4 சுவர்களுக்குள்ள விழுந்து கிடந்து, ஆண்டவனே, நித்தமும் தோல்வியிலே என் காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது, ஒரு வெற்றியை பார்க்க முடியலையே, தொழிலில் தோல்வி அடைஞ்சிட்டனே, வாழ்க்கையில் தோத்து போயிட்டனே, ஊழியத்தில் தோற்று போயிட்டனே, படிப்பில் தோத்து போயிட்டனே, ஆண்டவரே எனக்கு ஒரு வெற்றி வாழ்க்கை கிடைக்காதா?
கண்ணீரோடு கதறிக்கொண்டிருந்தீர்கள் அல்லவா? கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்னீரே. தோல்வி அடைந்த வியாபாரத்திலே சகாயம் பண்ணும்படி என் ஆண்டவர் இறங்கி வாரும். தோல்வி அடைந்த படிப்பிலே சகாயம் பண்ணும்படி என் ஆண்டவர் இறங்கி வாரும். வாழ்க்கையிலே தோல்வி அடைந்த பிள்ளைகளை வாழ வைக்கும்படி என் ஆண்டவர் இறங்கி வருவீராக. அப்பா, எங்களுக்கு எதிராகவும் எங்களுக்கு விரோதமாகவும் போடப்பட்ட கையெழுத்துக்கள், உருவேற்படுத்தப்பட்ட பத்திரங்கள் இனி அதன் நடுவில் இராதபடிக்கு குலைத்து போடுவேன், அவைகளை சிலுவையில் ஆணி அடித்தேன் என்று சொன்னீரே. என் பிள்ளைகளுக்காக யார் யாரெல்லாம் கள்ள கையெழுத்து போட்டு கள்ள பெட்டிஷன் கொடுத்தாங்களோ எல்லாவற்றையும் ஆண்டவர் சிலுவையில் இன்றைக்கு ஆணி அடித்ததற்காய் ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளுக்காக மொட்டை கடிதாசி எழுதினவருடைய கடிதாசி எங்க இருந்தாலும் அது ஆக்ஷன் எடுக்கப்படுவதற்கு முன்பாகவே ஆண்டவர் அதை கிழித்து போடுவீராக, அதை குலைத்து சிலுவையிலே ஆணி அடிப்பீராக. என் பிள்ளைகளுடைய வேலையை தந்திரமாய் பறிக்கும்படி யாரெல்லாம் தந்திரமாய் கையெழுத்து போட்டு கொடுத்தார்களோ, தப்பு தப்பான பத்திரங்களை உருவாக்கி கொடுத்தாங்களோ, ஆண்டவரே அந்த பத்திரங்களை எல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு குலைத்து போட்டு சிலுவையிலே ஆணி அடிப்பீராக. என் பிள்ளைகளுக்கு விரோதமாக இவர்களுடைய சொத்தை பறிக்கும்படியாக, அபகரிக்கும்படியாக யாரெல்லாம் கையெழுத்து போட்டு என் பிள்ளைகளுடைய சொத்து பத்திரங்களை எல்லாம் டூப்ளிகேட்டா தயார் பண்ணி அதை கொண்டு வந்து கோர்ட்டில் காண்பிச்சு என் பிள்ளைகளுடைய சொத்தை பறிக்க நினைச்சாங்களோ எல்லாவற்றையும் ஆண்டவர் இன்றைக்கு குலைத்து போட்டு அந்த பத்திரங்களை நீ நடுவில் இராதபடிக்கு நீ சிலுவையிலே ஆணி அடித்ததற்காய் உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. என் பிள்ளைகளுக்கு விரோதமாக கள்ள சாட்சி பதிவு செய்யப்பட்ட பத்திரங்கள் இனி அந்த ஃபைலில் இராதபடிக்கு ஆண்டவர் அதை குலைத்து சிலுவையிலே ஆணி அடித்து என் பிள்ளைகளுக்கு மகிமையான வெற்றியை தருவீராக. நீ சிலுவையிலே மகிமையாய் வெற்றி சிறந்தவர். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மகிமையான வெற்றியை தாரும். எந்தெந்த பிள்ளைகள் கற்பங்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று கண்ணீரோடு வந்திருக்கிறார்களோ, கற்பம் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதியை ஆண்டவர் குணமாக்கி எல்லா விதமான பிசிஓடி பிரச்சனைகள் மறைந்து போவதாக, ஃபைப்ராய்டு கட்டிகள் மறைந்து போவதாக, டிபி கட்டிகள் மறைந்து போவதாக, நீர்க்கட்டிகள் மறைந்து போவதாக. எந்தெந்த பிள்ளைகளுடைய ஃபெலோபியன் டியூப் அடைத்திருக்கிறதோ அடைப்புகள் திறக்கப்பட்டு புதிய கர்ப்பப்பை உருவாக்கப்படுவதாக. கர்ப்பத்தின் கனியை கர்த்தர் கொடுப்பீராக. என் பிள்ளைகளை சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாக்கி மகிழ்ச்சியாய் குடியிருக்க பண்ணுவீராக. தெய்வீக சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தாரும். காணாத கண்கள் காணட்டும், கேட்காத செவிகள் கேட்கட்டும், பேசாத நாவுகள் பேச ஆரம்பிப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே.
தெய்வீக விடுதலையை தார். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே நிறைஞ்ச மனசில் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.